அல்லாஹ் வெறுக்கக்கூடியவர்களில் அடுத்ததாக வருபவர்கள் அகந்தையோடு தற்பெருமை பேசுபவர்கள்.
إن الله لا يحب كل مختال فخور.
மக்களை விட்டும் நீ அவர்களிடம் பேசும்போது உனது கன்னத்தை திருப்பிக் கொள்ளாதே. பூமியில் பெருமை பிடித்தவனாக நடக்காதே. நிச்சயமாக அல்லாஹ் கர்வமுடையவர்கள் தற்பெருமை பேசுபவர்கள் அனைவரையும் விரும்ப மாட்டான். அல்லாஹ் நமக்கு பிரபல்யத்தையோ செல்வத்தையோ அழகையோ தந்து சோதிக்கும் பொழுது அது சிலருக்கு அகந்தையை ஏற்படுத்தி விடுகிறது. நம்மிடம் உள்ள அந்த சிறப்பை அல்லாஹ் தான் நமக்கு தந்தான் என்ற எண்ணத்தை மறந்து அதை நாமே உண்டாக்கிக் கொண்டது போன்ற எண்ணத்தை சைத்தான் ஏற்படுத்தி விடுகிறான். அல்லாஹ் நபி அவர்களுக்கு எவ்வளவு சிறப்புகளை தந்தும் நபியவர்கள் பணிவானவர்களாகவே இருந்தார்கள். தான் கூட்டத்திற்கு வரும்பொழுது எழுந்து நிற்கக்கூடாது என்று கூறுவார்கள். நபியவர்கள் இருக்கக்கூடிய சபையில் அவர்களை முன்பின் பார்த்திராத ஒருவர் வந்தால் இவர்களில் யார் முஹம்மது என்று கேட்டு தான் தெரிந்து கொள்ள முடியும். பார்க்கும்போதே இவர்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று தெரியாது. ஏனென்றால் நான் தான் கூட்டத்தின் தலைவன், அல்லாஹ்வுடைய தூதர் என தெரியப்படுத்தும்படியான சிறப்பான ஆடைகளோ சிறப்பான இருக்கைகளோ நபி அவர்கள் வைத்திருக்கவில்லை. மற்ற சஹாபாக்கள் போன்ற உடை அணிந்து அவர்களோடு சேர்ந்துதான் அமர்ந்திருப்பார்கள். நபியவர்கள் தன்னுடைய வேலையை தானே செய்து கொள்வார்கள். அவர்களுடைய மனைவியரிடத்திலும் எளிய மக்களிடமும் கடினமாக நடந்து கொண்டதில்லை. இதுவே அல்லாஹ்வின் தூதர் காட்டித் தந்த முன்மாதிரி. இறுதியாக நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஹதீஸ்: யார் அல்லாஹ்விற்காக பணிந்து நடப்பாரோ அவரை அல்லாஹ் உயர்த்தி விடுவான். யார் பெருமை அடிப்பாரோ அவரை அல்லாஹ் தாழ்த்தி விடுவான். இப்னு மாஜா 4176.